ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். நம்ம இன்றைக்கி என்ன சீரியலை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதி பார்த்தோம்னா அவங்க மித்ரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே நான் அமைதியாக இருக்கிறதுல எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. இவ தான் என்னுடைய மனைவி, இந்த ரெண்டு குழந்தைங்க எனக்கு என்னுடைய குழந்தைங்க. அப்படி இருக்கும்போது இனிமேல் நான் உன் கூட சேர்ந்து வாழ போகிறது கிடையாது. நீ நினச்ச மாதிரிக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ண போகிறதும் கிடையாது. எப்போ வந்து பாரதி தான் என்னுடைய மனைவின்னு உண்மை தெரிஞ்சிச்சோ அப்பவுமே நான் வந்து அவளை கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வா நம்ம இந்த வீட்டை விட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி பார்த்தோம்னா பாரதியும் ரெண்டு குழந்தைங்களும் அழைச்சிட்டு அவங்க வீட்டை விட்டே கிளம்புறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மித்ரா அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து எல்லா பொருளையும் தூக்கி போட்டு வீசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுதாகர் வந்து அவங்களுக்கு எவ்வளவோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்கவும் அப்பவும் மித்ரா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஆதி பாதிலே என்னை விட்டுட்டு போவார்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பாரதி தான் அவருடைய மனைவின்னு சொல்லிட்டு அவர் எப்படி அழைச்சிட்டு போறாரு பாருன்னா, இவருக்காக நான் பத்து வருஷம் நான் காத்துட்டு இருந்தேனே, அப்ப அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அவர் நான் வந்து நான் உயிருக்கு உயிரா நான் லவ் பண்ணேனே, ஆனா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இப்படி என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு இருக்கவும் உடனே வந்து மீனாவோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. நீ வந்து எப்போ வந்து ஆதி ஒண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு போனாரோ அதுக்கப்புறம் எதுக்காக நீ அவரை நினைச்சிட்டு இருக்கிற? என் தங்கச்சி பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுறான், அதனால பேசாம நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, அந்த ஆதி முன்னாடி நீ வாழ்ந்து காட்டு அப்படிங்கவும் உடனே மித்ராவும் ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், நான் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஆதி முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனாவோட அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மீனாவோட அம்மா வந்து இது எல்லாமே கனவா கண்டிருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க எந்திக்கவும் இப்ப மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா ராத்திரி கூட ஒழுங்கா தூங்க மாட்டியா, அவர் கூட படுத்தாதான் கொரட்டை சவுண்டு விட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு உன் கூட ரூம்ல படுக்க வந்தா நீ வர தூங்க விடாம என்ன இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறிய, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை அப்படிங்கவும் உடனே மீனாவோட அம்மா வந்து ஐயோ இது எல்லாமே நம்ம கனவு கண்டிருக்கோமா, அப்ப இது எல்லாமே உண்மையில நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது ஆமா இவகிட்ட சொன்னாக்கி இவ நம்மளை பொறுத்து திட்டுவா, அதனால இவர் சொல்லாம இருக்கிறது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து எங்க மித்ராவை தான் காட்டுறாங்க. எதையோ பத்தி யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அப்போ சுதாகர் அங்கே வராங்க. என்ன மித்ரா என்னாச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லைனா ஒன்றும் இல்லைனா எங்க ரெண்டு ஒரு கல்யாணத்தை சீக்கிரமாவே நடத்தணும், அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது அதுக்கு என்ன சீக்கிரமா நடத்திட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா குழந்தைங்கள தான் ஆதி ஆதித்யாவையும் தமிழையும் காட்டவும் அப்போ ஆதித்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது அம்மா வந்து நம்மளை எழுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ தமிழ் வந்து ஆமாம் அம்மா நம்ம மேலே கோவமாக இருக்கிறாங்க போலுக்கு, அதனால தான் காலையில் நம்மளை எழுப்பிடாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, அம்மா பாரு என்னை பார்த்ததுமே என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே அப்படியா அதே தான் பார்த்தல அப்படின்னு தமிழ் சொல்லும் போது ரெண்டு பேருமே போகிறாங்க. ஆனால் வந்து அவங்க பாரதி வந்து கோவமாகவே இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா அம்மாவோட கோவம் வந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை, என்னமோ உன்னை பார்த்தாக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவாங்கன்னு சொன்னேன் பாரு அவங்க கோவமாக போகிறாங்க பாரு, இப்போ எப்படியாவது அவங்கள சமாதானப்படுத்தணும் அப்படிங்கும்போது உடனே தமிழ் சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது என்ன ஐடியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க.
அப்போ மொட்டை மாடிக்கு போகவும் பாரதி வந்து துணியெல்லாம் துவைச்சி வச்சிருக்கவும் இதை நம்ம வந்து துணியெல்லாம் வந்து நம்ம வந்து காய போடலாம் அப்படின்னா நம்ம அம்மா மனசுல இடம் பிடிச்சல அப்படின்னு சொல்லவும் என்ன பண்றதுக்கு அந்த கயிறு வந்து ரொம்ப ஹைட்டா இருக்குது அப்படின்னு சொல்லவும் எப்படியாவது நம்ம போட்டுடலாம் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழும் ஆதித்யா வந்து போடுறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்போ போடவே முடியல. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து ஆதித்யா கிட்ட சொல்றாங்க, ஆதித்யா நான் உன்னை தூக்குறேன், நீ துணியை புகுந்து காய போட்டுறியான்னு சொல்லி கேட்கும் போது ஆ சரி தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து ஆதித்யாவை தூக்கும் போது அவங்க வந்து கீழே விழுந்துருந்தாங்க. இப்போ அப்போ வந்து கரெக்டாக தவக்கலையும் பாட்டியும் ஓடோடி வராங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழும் ஆதித்யாவும் அழுதுகிட்டு இருக்கவும் ஏன்டா பசங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அம்மா மனசுல வந்து இடம் பிடிக்கணும், அம்மா எங்க மேல கோவமா இருக்கிறாங்க, அதுக்காக தான் அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு வேலையெல்லாம் நாங்கள் செய்யலான்ட்டு வந்தோம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாட்டி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, அம்மா உங்ககிட்ட பேசாம இருக்கிறான்னா அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தானே காரணம், நீங்க எதுக்காக போய் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணினீங்க அப்படிங்கவும் அவன் தான் சின்ன பையன் சரி, ஆனா நீ பெரிய பொண்ணு தானே, நீயும் இப்படி எல்லாம் தப்பு பண்ணலாமா அப்படிங்கும்போது உடனே வந்து தமிழ் சொல்றாங்க, பாட்டி நீங்க அவனை சின்ன பையன்னு சொல்லாதீங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் முழு காரணமே அவன் தான், நான் கூட வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனா அவன் தான் கேட்கல, அது மட்டும் இல்லாம ஸ்கூலுக்கு நம்ம காலையிலே பெயரெல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சுன்னு சொன்னேன், ஆனா அவன் தான் வந்து ஸ்கூலுக்கு மட்டம் போட்டுறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் செஞ்சா அப்படிங்கவும் உடனே ஆதித்யா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னடா படவா அவன் சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லி கேட்கும் போது ஆமா பாட்டி ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்காக தான் நான் வந்து ஸ்கூலுக்கு மட்டம் போலான்னு சொல்லி நினைச்சேன், ஆனா கடைசியில நாங்க ஆஃப் டே போயிட்டு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லவும் என்ன இருந்தாலும் சரிதான் நீ வந்து இந்த மாதிரிக்கு பொய் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா தவக்கலை வந்து சொல்றாங்க, இந்த பசங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்குது, சரி நீங்க வந்து கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது என்ன பண்றதுக்கு அம்மா எங்க கிட்ட பேசாம இருக்கிறாங்களே அதை நினைச்சா எங்களுக்கு கவலையா இருக்குது, எங்களுக்கு அம்மானா உயிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பாரதி அங்கிருந்து ஓடோடி வராங்க. வந்ததுமே அவங்க ரெண்டு பசங்களும் கெட்டி பிடிச்சி அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்ப தமிழும் ஆதித்யா வந்து கண் கலங்கிட்டு இருக்கும்போது நீங்க அழக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அம்மா நீங்க எங்ககிட்ட பேசாம இருந்தா எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமா நீங்க என்கிட்ட பொய் சொன்னீங்களா, அதனாலதான் எனக்கு கோவம் வந்தது, நீங்க அப்படி பொய் சொல்லலாமா என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும் அம்மா நாங்க பொய் சொன்னது தப்பு தாம்மா, இனிமேல் நாங்க அப்படி பண்ண மாட்டோமா அப்படிங்கும்போது உண்மையிலேயே இனிமேல் அப்படி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு பாரதி கேட்கும்போது ஆமாம்மா ஏற்கனவே நாங்கள் வந்து ஏதோ தெரியாதனமா நாங்கள் பண்ணிட்டோம், இனிமேல் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ண மாட்டோம்மா, எங்களை நம்புங்கம்மா, ஆனால் எங்கிட்ட பேசாமல் மட்டும் நீங்கள் இருக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து இனிமேல் நீங்கள் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா, அதனால நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கவும் உடனே அம்மான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாரதி கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பாத்தியா பாரதி உன் பசங்க உன் மேலே உயிராக இருக்கிறாங்க, அது மட்டுமா ஆதியும் உன் மேலே உயிரே வச்சிருக்கிறாரு, ஆனால் நீ தான் புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே பாரதி வந்து பாட்டி எதுல எதை முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் நினைச்சேன் நீங்க உடனே வந்து ஆதியோட புராணத்தை ஆரம்பிச்சிருவீங்களேன்னு, வாங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சுதாகரும் மித்ராவும் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அப்போ மீனாவோட அம்மா அங்க வராங்க. என்னாச்சு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது இப்ப மீனா வந்து சொல்றாங்க, ஆமாம்மா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர போறாங்க அப்படிங்கிறாங்க. கெஸ்டா யார் வர போறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப மித்ரா வந்து சொல்றாங்க, எங்க பாட்டி வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னது பாட்டி வர போறாங்களா அப்படிங்கும்போது, ஆமா ஆதிக்கு எனக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்காக எங்க பாட்டி வர போறாங்க, அவங்க தலைமையில தான் எங்க கல்யாணமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற அவங்க பாரதியோட பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப தவக்கலே அங்க இருக்கிறாங்க. என்னது இது புதுசா வேற யாரோ வரப்போறாங்களா, அதுவும் ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணத்தை நடத்துறதுக்காகவே அவங்க வரப்போறாங்களா, அப்படிப்பட்டவங்க யார் வரப்போறா, ஏற்கனவே இந்த கல்யாணம் நடக்க போகுது கிடையாதுன்னு தமிழுக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது நடக்காத கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக யார் வரப்போறா அப்படின்னு தவக்கலையும் அவங்க பாட்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிந்திச்சுட்டு இருக்கவும் அப்போ கார் சவுண்டு கேட்குது, பாட்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவும் சுதாகரும் வரவும் உடனே கார்லேருந்து பாட்டின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இறங்குறாங்க. அதே மாதிரிக்கு அவங்களுடைய பேரன் பேத்தின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வராங்க. அப்போ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கட்டி பிடிச்சிட்டு இருக்கவும் உடனே மித்ரா அவனை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரும் கூப்பிடவும் எல்லாரும் உள்ள வீட்டுக்குள்ள வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே வந்து பாட்டி நீங்கள் வந்து நினச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமாம் உங்கள் கல்யாணத்தை நான் தானே நடத்தி வைக்கணும், அதனால தான் நான் முன்கூட்டியே வந்துட்டு அப்படிங்கும்போது எங்கே உன்னுடைய ஆதி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஆதி அங்கே வராங்க. ஆதியை வந்து மித்ரா வந்து அந்த பாட்டிக்கிட்ட எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி வைக்கவும் ஆதியும் வந்து அவங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தம் எப்படி சூப்பராக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ அங்கே பாரதி அவங்க பசங்கன்னு எல்லாரும் வரவும், ஆமாம் இவங்கெல்லாம் யார் புதுசாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மித்ராவும் சுதாகரும் அப்படியே முகத்தை சுளிக்கிறாங்க. என்ன மித்ரா கேட்டுக்கிட்டே இருக்கிற, இவங்க யாருன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது இவங்க என்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே உடனே வந்து ஆதி வந்து அப்படி எரிச்சலோட பார்த்துட்டு இருக்கும்போது உடனே பாட்டி வந்து பாத்தியா அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த மாதிரிலாம் அவள் சொல்லிட்டு இருப்பா அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து பாட்டி கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க மித்ராவோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது உன்கிட்ட வேலை பார்க்குற லேடியா, அவங்கள எதுக்காக நீ வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சிருக்கிற, ஏன் அவங்களுக்கு வீடெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை அவமானப்படுத்துற மாதிரிக்கு பேசவும் உடனே வந்து அவங்க மித்ரா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பாரதி வந்து அவங்களுக்கு தோணுது இவங்க நம்மளை அவமானப்படுத்துறதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. உடனே வந்து என்னம்மா நீ வந்து அவங்க கிட்ட வேலை பார்க்கப்பட்ட ஸ்டாஃப் தானே, ஏன் உனக்கு வீடுன்னு கிடையாதா என்ன, அது மட்டும் இல்லாமல் உனக்கு மரியாதையே தெரியாதா, இப்படிதான் வந்து ஒருத்தங்க அறிமுகப்படுத்திக்கும் போது வணக்கம் கூட நீ சொல்ல மாட்டியே அப்படிங்கவும் உடனே பாரதியும் ஆமா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லி தான் வாங்க வேண்டியதா இருக்கு போலுக்கு அப்படிங்கும் போது ஸ்டாஃப் எல்லாம் எதுக்காக நீ வீட்டில் வந்து கொண்டு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே மோசமா பேசவும் இதை கேட்டுட்டு இருக்கிற ஆதிக்கு கோவமா வருது. அப்போ வந்து ஆதி சொல்றாங்க, எங்க ஸ்டாஃப் மட்டும் கிடையாது அதுக்கும் மேல அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிற அதுக்கும் மேலேயான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அவங்க என்னுடைய ஃப்ரெண்டும் கூட அப்படிங்கிறாங்க. என்னது ஃப்ரெண்டா, இது என்னது நீ என்னமோ சொல்லிட்டு இருக்கிற ஆதி என்னமோ சொல்லிட்டு இருக்கிறான், ஒன்னும் போற பக்கம் ஒன்றும் சரியில்லையே, ஆமா உன்னுடைய புருஷன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாரதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்ப அவங்க பாட்டி வந்து பாத்தியா இது வந்தது வராதுமா இப்படி அவமானப்படுத்துற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே மித்ரா வந்து சொல்றாங்க, அவங்க கணவர் அவங்க கூட கிடையாது பிரிஞ்சு போயிட்டார் அப்படிங்கிறாங்க.
ஓஹோ புருஷன் கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி பேசவும் உடனே பாரதி வந்து அப்படியே சோகத்தோட ரூமுக்குள்ள வந்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஆதியும் எரிச்சல் அடையவும் அப்ப பாட்டி வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, என்ன பாரதி அவங்க அவமானப்படுத்துற மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, நீ பாட்டுக்கு பேசாம அமைதியா வந்துட்ட, நீ சொல்ல வேண்டியது என்ன, ஆதிதான் என்னுடைய புருஷன்னு சொல்ல வேண்டியது என்ன, ஆனா நீ இப்படி பேசாம அமைதியா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் உன்னை போட்டு அவமானப்படுத்திட்டு இருக்கிறா, ஆனா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம நீங்க பேசாம தலை குனிஞ்சு வந்துட்டீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாருங்க பாட்டி அவங்க வேணும்னே பேசுறாங்கன்னு நல்லாவே தெரியுது, அப்படி இருக்கும்போது நானும் சரிசமமா பேசணும்னா அப்புறம் அவங்களுக்கும் எனக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும் போது, என்னமோ எனக்கு அந்த கிளவி வந்ததை பார்த்தாக்கி எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல, அது பிரச்சனை பண்றதுக்கே வந்திருக்கு போலுக்கு, இன்னும் என்னன்னா நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ராவோட பாட்டி வந்து அவங்க என்ன குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்த போறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.